கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 34வது வாரம் செவ்வாய்க்கிழமை. இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருவழிபாட்டு ஆண்டுடைய கடைசி நாட்களில் நாம் இறை வார்த்தையின் வழியாக இறை அரசை எவ்வாறு எதிர்கொள்வது, அதற்கு எந்த விதத்தில் நம்மை தயாரிப்பது என்பதை பற்றிய செய்தியின் வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு எச்சரிக்கை வழியை காட்டுகின்றார். இந்த இறுதி நாட்களில் கடவுளுடைய அரசு வல்லமையோடு வர இருக்கின்றது. அவர் அனைத்து மக்களையும் தீர்ப்பிட வர இருக்கின்றார் என்பதை இன்றைய திருப்பாடல் வரிகள் சொல்வதை போல, முதல் வருகையானது இரக்கத்தோடு இறை அருளை இந்த உலகிற்கு பெற்றுக் கொடுப்பதற்காக, வீழ்ந்த மனுக்குலத்தை மீட்டெடுப்பதற்காக மனிதனாக அவதரித்த இயேசு இதனுடைய இரண்டாவது வருகையின் பொழுது வல்லமையோடு விண்துதர்கள் புடைசூழ வருவார். நல்லவர் தீயவர்களை தீர்ப்பிட்டு நல்லவர்களை நிலை வாழ்விற்கும் தீயவர்களை அவியா நெருப்பிற்கும் தள்ளுகின்ற அந்த நீதியின் தேவனாக வருவார் என்பதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. இப்படி இறைவன் வருகின்ற நேரம் என்பது யாருக்கும் தெரியாது. அது ஆண்டவருடைய கரங்களிலே இருக்கின்றது. அந்த நாளிலே இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டது கூட, அரிவாளோடு அந்த வான்தூதர்கள் வந்து கோதுமையும் திராட்சை குலைகளையும் அறுத்து சேர்ப்பதை போல அங்கே அந்த நிகழ்வு நடக்கும். அந்த அறுவடையின் பொழுது அந்த கோதுமையிலே பல முற்றி நன்கு முற்றிய கோதுமைகளாக இருக்கும், சில பதர்களாக இருக்கும், சில நன்கு முற்றாத பால் படித்த அந்த பதர்களாக கூட அந்த மணிகளாக கூட இருக்கலாம். ஆனால் அறுவடையின் காலத்திலே எல்லாம் அறுக்கப்படும். எல்லா மணிகளும் கோதுமையாக மாறும் வரைக்கும் காத்திரார் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லி காட்டி, நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை தக்க முறையிலே பயன்படுத்தி அதன் வழியாக நம் ஆன்மாவை காத்துக்கொள்ள ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகின்றது. நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம், அல்லது முடிவு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி காலங்களை தள்ளி போடுகின்ற பொழுது நம்முடைய முடிவு நம் எதிர்பாராத நேரத்திலே இருக்கும். அப்பொழுது நம் ஆன்மாவை இழப்போம், ஆண்டவர் தருகின்ற நிலை வாழ்வையும் இழந்து விடுவோம், ஆண்டவருடைய கோபத்திற்கு நாம் ஆளாக வேண்டியவர்களாக மாறிவிடுவோம் என்பதைத்தான் அது எச்சரிக்கையாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. மேலும் இன்றைய நற்செய்தியிலேயே சொல்வதை போல, ஏமாந்து போகாதீர்கள் என்று சொல்கிறார். எதை கொண்டு ஏமாந்து போகக்கூடாது? இரண்டு காரியங்களை சொல்லி காட்டுகிறார். ஒன்று, நம்முடைய வெளி ஆடம்பர சடங்குகளை மையமாக வைத்து வாழ்ந்து கொண்டு நான் நல்ல கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சொல்லி உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கொண்டு ஏமாந்து போகாதீர்கள். எருசலேமை பற்றி அவர் பேசுகின்ற பொழுது அழகு மிகுந்த கவின்மிகு கற்களால் கட்டப்பட்டிருக்கின்ற சொல்லி அவருடைய வெளி அழகை பற்றி மக்கள் பேசுகின்ற பொழுது இயேசு அதனுடைய அழிவை பற்றி பேசுகின்றார். அது ஏறக்குறைய கிபி 20ஆம் நூற்றாண்டிலே ஆண்டுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறியதாக சொல்லப்படுகின்றது. நாமும் கூட நம்முடைய ஆன்மீக வாழ்வின் வெளிச்சடங்குகளை நான் நிறைவேற்றுகின்ற, நான் ஒப்புக் கொடுக்கின்ற கல்வாரி பலிகளிலும் அல்லது நான் பங்கெடுக்கின்ற திருவிழா கூட்டங்களிலும் நடைபெறுகின்ற கொண்டாட்டங்களிலும் நான் முக்கியத்துவம் கொடுத்து அதுதான் ஆன்மீகம் என்று சொல்லி நான் வாழ்ந்து கொண்டிருந்தேனே என்றால் அது நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். இது வெளி ஆடம்பரங்களை சார்ந்தது அல்ல, மாறாக ஆன்மாவை சார்ந்தது. என்னுடைய ஆன்மீக வாழ்வு என்னுடைய ஆண்டவரோடு நான் இணைந்திருக்கின்ற வாழ்வை சார்ந்தது. அப்படி என்றால் என் ஆன்மாவின் மீது நான் எந்த அளவிற்கு அக்கறை வைத்திருக்கின்றேன்? இயேசு சொல்வார் அல்லவா, ஒரு உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பாரே என்றால் அதற்கு அவனுக்கு வருகின்ற பயன் என்ன? தன் ஆன்மாவிற்கு ஈடாக அவர் எதை கொடுக்க முடியும் என்று கேட்பார். அதே போல நம் ஆன்மாவின் மீது அக்கறை காட்டாமல் நம்முடைய ஆன்மீக வாழ்வில் இருக்கின்ற பலவீனங்களை, பாவங்களை தகர்த்தெறிந்து அதை தூய்மையாக்கி ஆண்டவருடைய இல்லடமாக அதை மாற்றாமல் தனக்காக விலை கொடுத்து இயேசுவால் வாங்கப்பட்ட நம்முடைய ஆன்ம வாழ்வை கடவுளுக்கு உகந்ததாக மாற்றாமல், ரோமர் புத்தகம் 12:1 படிப்பதை போல நம்மையே உயிருள்ள பலிபொருளாக ஆண்டவனுக்கு கொடுக்காமல் வெளிச்சடங்குகளான எடுக்கின்ற தேர் திருவிழாக்களும் கொண்டாட்டங்களும் பயனற்றவையே என்கின்ற முதல் செய்தியை சொல்லி இதில் ஏமாந்து விடாதீர்கள் என்று சொல்ல. இரண்டாவதாக, இதோ நாட்கள் நெருங்கிவிட்டன, ஆண்டவர் வருகின்ற சொல்லி பிறர் போலியான செய்திகளை சொல்லி உங்களை ஏமாற்ற வருகின்ற பொழுது அந்த செய்திகளை நம்பி ஏமாந்து போகாதீர்கள். ஏனெனில் காலமும் நேரமும் ஆண்டவருக்கு மட்டுமே தெரியும். ஆகவே அன்றாட வாழ்விலே போலியான செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இறை வார்த்தையின்படி வாழ்ந்து உண்மையான கிறிஸ்தவர்களாக இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க, ஏமாந்து போகாமல் ஆன்மா இழந்து விடாமல் இருக்க இயேசு நமக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். மூன்றாவதாக இயேசு சொல்வது, நீங்கள் திகிலுற வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆண்டவர் நாள் வருகிறது என்று சொல்லியோ நம்மை சூழ் நடக்கிற நிகழ்வுகளெல்லாம் எதிர்மறையாக இருக்கின்ற சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம், இவையெல்லாம் நிகழத்தான் வேண்டும் என்று சொல்கின்ற கடவுள் இதன் மத்தியிலே நாம் நேரிய உள்ளத்தோடு நல்லவர்களாக, இறைவனுக்கு கொடுத்த கடமைகளை தக்க நேரத்தில் செய்கிற நல்ல பணியாளனாக, பிறர் முகம் பாராமல், மனிதர்களுக்காக செய்யாமல், முகஸ்துதி பாடாமல் நான் வாழ்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் என் கடமைகளை செய்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி என்னுடைய முழு முயற்சியும் அதில் ஈடுபடுத்தி அதன் வழியாக என் வாழ்வை வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த கடவுளுடைய இறுதி நாள் எனக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடியதாக, பயத்தை கொடுக்கக்கூடியதாக, என்னை திகழச் செய்யக்கூடியதாக இருக்காது. மாறாக அகமகிழ்வோடு ஆண்டவரை சந்திக்கிற நாளாக இருக்கும். அத்தகைய வாழ்வு வாழ உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கின்றார் கடவுள். ஆகவே அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலே இறைவன் நம்ம ஒவ்வொருவருக்கு கொடுக்கின்ற ஒரு முக்கியமான அழைப்பு இதுதான். ஆண்டவர் நம்மை தீர்ப்பிட வருவார். எதை கொண்டு? நாம் வாழ்ந்த வாழ்வை அடிப்படையாக கொண்டு. நாம் இந்த உலகிலே எப்படி வாழ்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நாம் நாட்களை தள்ளி போடுபவர்களாக இருக்கின்றோமா? மனமாறுவதற்காக, பாவ மன்னிப்பை பெறுவதற்காக, புது வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக நாளை பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், அடுத்த ஆண்டு பார்க்கலாம் என்று சொல்லி நாட்களை தள்ளி போடுபவர்களாக இருந்தோம் எனில் நம்முடைய முடிவு எதிர்பாராததாக இருக்கும். இரண்டாவதாக, வெளி ஆடம்பரங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தோம் எனில் நாம் நம்மை ஏமாற்றிக்கொள்கிறோம். அதே போல பிறர் சொல்கின்ற போலியான கட்டுக்கதைகளுக்கும் மற்ற போலியான இறை செய்திகளுக்கும் நாம் செவிமடுத்து ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றோம் என்றாலும் நாம் நம்மையே ஏமாற்றிக்கொள்கிறோம், ஏமாந்து போவோம். அதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, என் அன்றாட கடமைகளை நான் செய்து வருகின்ற பொழுது எனக்கு எந்த பயமும் இல்லை. மாறாக நான் தட்டி கழிக்கின்ற பொழுதோ, என் கடமைகளை செய்யாதிருக்கின்ற பொழுதோ, அல்லது சோம்பித்திருக்கின்ற பொழுதோ நான் திகிலடைய வேண்டியிருக்கும். ஆகவே திகிலுறவும் அச்சப்படவும் வேண்டாம் என்று சொல்லி கடவுள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். நம்முடைய வாழ்வை அலசி பார்ப்போம். ஆண்டவருக்கு முன்னால் நாம் நிற்கின்ற பொழுது தலை குனிந்து நிற்கப் போகின்றோமா, அல்லது தலை நிமிர்ந்து ஆண்டவருடைய மகிழ்ச்சியிலே பங்கெடுக்கின்ற மக்களாக நாம் வாழப்போகின்றோமா? அது நம் கையிலே இருக்கின்றது. எப்போது? இன்றே. ஒவ்வொரு நாளும் இன்றே என்று சொல்லி நாம் வாழ முற்படுகின்ற பொழுது அது நமக்கு இறை ஆசி பெற்றுக் கொடுக்க நாளாக இருக்கும். அத்தகைய வாழ்வு வாழ முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா.
மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.